ஆனாலும் ஒரு விஷயம் இருக்கே, நீ வீடியோ கால்ல குழந்த மாதிரி இருக்க, ஆனா நேர்ல பார்க்கும்போது பெரிய ஆள் மாதிரி இருக்கியே.
பதினெட்டு வயசாயிடுச்சு எனக்கு. நான் இப்போ அடல்ட்.
ஆ, அது பார்த்தாலே தெரியுது.
நான் செம ஃபிகரா இருக்கேன்ல?
அதுல எந்த டவுட்டும் இல்ல.
மாமா, ராத்திரியில நான் உங்க பொண்டாட்டி நினைச்சிட்டு என்ன எதுவும் பண்ணிடாதீங்க.
அட, நீ பயங்கர ஜாலியா பேசுறியே.
As usual. சரி, அக்கா எங்க போயிருக்கா?
உன்னோட அக்கா கைனகாலஜிஸ்ட பார்க்க போயிருக்கா.
ஆ, ஏதாச்சும் குட் நியூஸா?
அட இல்லம்மா, குட் நியூஸ் எதுவும் இல்ல. அதுக்காக தான் போயிருக்கா டாக்டர் கிட்ட.
என்ன மாமா நீங்க அக்காவை ஃபோர்ஸ் பண்றது இல்லையா? வயக்ரா எடுத்துக்கிட்டு வேலையை காட்ட வேண்டியதானே?
ஏய், என்ன வேணா பேசுவியா நீ?
மாமா, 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 சாரி மாமா, நீங்க கோச்சுக்கிட்டீங்களா? நான் சும்மா தானே விளையாடினேன் உங்ககிட்ட. எனக்கு உங்களோட ஆண்மை மேல எந்த டவுட்டும் இல்ல மாமா. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்.